அட வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை கோயில தாண்டி.
சேர்ந்து சேர்ந்து போட்டுட்டு காலையில கொடுக்கறதுக்கு போயிருவோமா?
சேர்ந்து போடுறீங்களா எல்லாருமா?
நான் மட்டும்தாம்மா. தம்பி கொஞ்சம் தண்ணி குடிச்சு வரட்டுமா? அல்ல, அது வந்தாலும் பாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் பாடி புதுக்கோட்டை வீதியில தாண்டி. தங்கச்சி.
வந்தாலும் வாடி மதுரை,
ஏய், அட பண்டி பிறந்தவனே.
ஆடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. வச்சுக்கவா உன்னை மட்டும் கொஞ்சம்
ஏய், நெஞ்சுக்குள்ளையா?
அடி வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. உன்னை மட்டும் நல்லா போல,
ரொம்ப போல கிழிஞ்சு போயிடும்.
ஓ நல்லா போல, நல்லா போல.
ஏய், பார்க்க முடியாதா? எனக்கு வந்து அந்த தாத்தா பிறந்தவன்.
அவர் வாய அப்படித்தான் அடி வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள.
இங்கே மரியாதையா சொல்றேன், இனிமேல் முழுக்கால பேண்ட் போட்டு ஆடும். கீழே டவுசர் கிழிஞ்சு போச்சு பாரு.
நானும் பாக்க முன்ன கம்பெனி செட் ஆக மாட்டேங்குதுமா.
எப்படி ஆடும்?
நான் போற முன்னால நீ வாடி பின்னால ஆக்கிய தோட்டம்
ஏறு வள வளன்னு மனுஷன் பிள்ளை பத்தா.
பல வந்து பேச வாய்க்கு கேடு. போச்சு இந்த வானம் கேச்சு அந்த வானம் அப்படியே இருக்கு போச்சு. அப்புறம் நூறு ரூபா புடிச்சு போடு.
அதனால
சரிம்மா பரவாயில்லமா. இது நல்லா சந்தோஷமா இருக்குது. இதுதான் என்னோட ஆண்டிய பாண்டிய. உனக்கு காதல் தெரியுமா?
காதலா அது எப்படி இருக்கும்?
அந்த பெருசுல இருக்கும்.
ஐயோ எனக்கு அது வேண்டாம்,
உங்க மனுஷன் உங்க மனுஷன்
பெருசா இருக்குங்கிற என்ன ரொம்ப போட்டாச்சியா?
இல்ல காதல் இல்ல கோழி முட்டை சைஸ்ல இருக்கான். சரி உனக்கு வந்த காதல அப்படியே பண்ணு பாப்பா.
எப்படி உங்க பத்தி எனக்கு இருக்கு?
எப்படி ஆ போடு காதல
அப்படி இருக்கு. என்னது ஆமா
அவர்களுக்கு நன்றி.
இந்த அருப்புக்கோட்டை திருப்பதி வீதியில் அரச பணிபுரிந்தாலும் நாங்கள் அண்ணன் தம்பி ஏழு பேர் பிறந்து வந்திருக்கின்றோம். நாங்கள் ஏழு பேர் பிறந்திருந்தாலும் நாங்கள் சீரும் சிறப்பாக இந்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் வீதியில் வாழ முடியவில்லை. அதற்கு பிறகு எனக்கு எட்டாவது பிறந்த என்னுடைய தங்கை வெள்ளையம்மாள் என்ற ஒரு கன்னி பெண்ணு பிறந்தாள். அவளுக்கு பிறந்த பிறகுதான் இந்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் வீதியில் நாங்கள் அண்ணன் தம்பி ஏழு பேர்கள் சீரும் சிறப்பாக வாழ்ந்து வருகின்றோம். அப்ப இருந்த போதிலும் இந்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் சீரும் சிறப்பாக அண்ணன் தம்பி ஏழு பேர்களும் சீரும் சிறப்பாக கொடிகட்டி பறந்து வருகின்றோம். என்னுடைய நாட்டு மக்கள் எல்லோரும் நல்ல முறையில் வாழ்ந்து வருகின்றார்கள். நாட்டு மக்கள் நல்லா இருந்தா தான் நாங்கள் நல்லா இருக்க வேண்டும். அமைச்சர் நல்லா இருந்தா தான் அவர் இருக்க வேண்டும். அப்படி போதும் நாட்டு மக்கள் நல்ல முறையில் இருக்கின்றார்களா இல்லையா என்று என்னுடைய நான் அமைச்சர் அமைத்து நல்ல முறையில் கேட்க வேண்டும். அந்த வழிக்கே தான் போகுது. இருந்த போதிலும் யார் அங்கே
கும்புறன்
அமைச்சரே நல்ல முறையில் இருக்கின்றீர்களா?
வணங்க இருக்கிறேன்.
இருக்க வேண்டும். நான் நல்ல முறையில் இருக்கின்ற போது தாங்கள் நல்ல, எங்களுக்கு எந்த குறையும் வராது.
உண்மைதாங்க உண்மைதாங்க உண்மைதான்.
உண்மைதான். இன்று பல பேர் பல பேர் பல சிந்தனைகள் இருக்கின்றார்கள்.
ஆமாங்க
அதாவது ஒரு முறையில் என்ன, யார் யாரு என்ன நிலத்தில் இருக்க வேண்டும் அப்படி என்றதுக்காகத்தான் மன்னர் இருக்கின்றேன்.
ஆமாங்க
பல பேர் பல சிந்தனைகள் இருந்தால் எந்த நேரத்தில் என்ன சிந்தனைகள் வரும்?
ஆமாங்க
எந்த நேரத்திலும் ஒரே முறையில் நல்ல முறையில் இருக்க வேண்டும்.
ஆமா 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 ஆமா.
இப்போ அமைச்சரே, எங்க சென்றீர்கள்?
எங்கே போச்சு நீ?
எங்க சென்றீர்கள்?
எங்கே போச்சு நீ?
நமது அதாவது இந்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் வீதிக்கு நான் மன்னராக அமைச்சராக பயன்படுத்திருக்கின்றேன் இல்லையா? மன்னராக அமைச்சர் நான் பண்ணி அதுக்கு ஆந்தானா?
அதுவும் சரிதான். அமைச்சர் நாட்டுக்கு நகர் சோதனை பார்க்க வேண்டும் என்று உன்னை அனுப்பியிருந்தேன்.
ஆமாங்க.
நம்முடைய நாட்டில் அதாவது தேவாலயம், பிரமாலயம், விஷ்ணாலயம், தேவி துர்கா, காளி, காளி என்று சொல்லப்பட்ட என்ன பேசிட்டு இருக்கு?
ஆமா போட்டேன்.
யாருக்கு என்ன?
நீங்க சொல்றதுக்கு
ஆமாப்பா, ஆமா போட்டீங்கன்னா இல்ல
இல்ல
எதுக்காக போடுறீங்க?
ஊம்போடு ஊம்போடு.
ஒரு மன்னரிடத்தில் அமைச்சர் எப்படி பேச வேண்டும் என்று இன்னும் உங்களுக்கு தாங்களுக்கு இன்னும் புத்தி பத்தவில்லை.
எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்?
ஒரு மன்னரிடத்தில் ஒரு அமைச்சர் நான் மன்னர் கேட்கின்ற பொழுது எப்படி வார்த்தைகள் உரைக்க வேண்டும்?
எப்படி உரைக்கணும்? இல்ல சொல்றதுக்கு பதில் தெளிவாக கூட வேண்டும்.
ஒரு பணிவுரை வேணுமா வேணாமா?
ஆ வேணும் வேணும் வேணும்.
வேணும்.
ஆ சரி
நான் கேட்கின்ற கேள்விக்கு தாங்கள் பதில் சரியாக சரியாக உரைக்க வேண்டும்.
சரி, இப்ப கேளுங்க.
நம்முடைய நாடு தேவாலயம், பிரமாலயம், விஷ்ணாலயம், காளி, துர்க்கை பிரான் சொல்லப்பட்ட ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை சீரும் சிறப்பு நடைபெற்று வருகிறதா வருகிறதையா?
ஓ ஓ ஓ
காளி சொல்வது சேராத கெட்டு போயிருவேன். உள்ள சொல்லு.
சரிங்க மன்னா, நம்ம நாட்டில் தேவாலயம், பிரமாலயம், விஸ்வநாலயம், சிவாலயம் அனைத்து ஆலயங்களும் சரிவர ஆறு கால பூஜைகளும் சரிவர நடைபெறுகிறது. அதில் எந்த குறைகளும் இல்லை ஐயா, எக்குறைகளுமே இல்லை இல்லை.
எக்குறைகளும் இல்லை இல்லை. அப்படி இருந்த போதிலும் என்னுடைய நாட்டில் எக்குறைகளும் இல்லை.
எக்குறைகளும் இல்லை.
இருந்த போதிலும் ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், மூன்று மைல்கள் தண்ணீர் பந்தலிட்டு வந்திருக்கின்றோம்.
ஆமா ஆமா.
அங்கு வருகின்ற கூன், குருடு, செவிடு, சப்பானி, சேவை என்று சொல்லப்பட்ட நமது பதினெட்டு பட்டி மக்கள் எல்லோரும் நம்முடைய கொடுக்கின்ற அன்னதானத்தில் சீர் சிறப்பாக நல்ல முறையில் உண்டு சொல்கிறார்கள். அதிலே குறைபாடுகள் உண்டா?
அரசு, நம்ம நாட்டில் மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் வைத்து, ஆறு மைலுக்கு ஒரு அன்ன சத்திரம் வைத்து, அதில் கூழ், கூடு, செவடு, சப்பானி, நொண்டி, ஊனமுற்றல் அனைவரும் அன்னதானமும் சொன்னதானமும் சரிவர நடந்திருக்கிறது. அதில் எந்த குறைகளும் இல்லை மன்னா, இல்லை.
அதிலே இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, அதை வாங்கிக்கலாம்.
நீங்க சொல்லுங்க.
என்னது?
பானக்கம் பானக்கம் அவர் கொடுங்க.
வணக்கம் இருக்கட்டும். நல்ல முறையில் நம்ம நாட்டில் பார், என்னுடைய மக்கள் எல்லோரும் தான தர்மமாக எல்லாம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இது இது சோமபானம், சோமபானம்.
நல்ல முறையில் நம்முடைய நாட்டு மக்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்களா?
ஆமா, இது நான் நான் குடிச்சு பார்க்கவில்லை.
அதிலே குறைபாடுகள் இல்லை. இருந்த போதிலும் அமைச்சரே, இதுல பாருங்க, என்ன பண்றீங்க இப்ப?
அப்புறம் எப்படி குறை? இதுல இல்ல குடிச்சு பார்க்கல, அப்புறம் இதுல குறை இல்லைங்கிறீங்க.
என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இப்ப நீங்க?
எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை.
குறைகள் இல்லை. எதுல குறைவா?
நான் இருக்கேங்க. பிச்சு இப்ப சொல்லுங்க
அதற்கு அமைச்சரே, அப்படி இருந்த போதிலும் அதனால எந்த வித குறைபாடுகள் இல்லை.
அரசே. எக்குறைகளும் இல்லை.
அன்னதானத்தில் குறைகள் இல்லை.
ஆனா ஒரு குறை.
மாதம் மூன்று மழையும் வருஷம் ஒரு பொன்மழை பெய்து நம்முடைய பதினெட்டு பட்டி மக்கள் எல்லோரும் சீர் சிறப்பாக இருக்கின்றார்களா? அவர்கள் இட்ட வெள்ளாமைகள் நல்ல முறையில் வளர்ந்து வருகிறதா? இல்ல அதுல இருக்க குறைபாடுகள் உண்டா?
அரசே, எல்லாத்துலயுமே குறை இல்லை. மழையில தான் பெருங்குறை,
யாரு குறை?
தண்ணியில தான் பெருங்குறை.
தண்ணியில குறைவா?
இல்ல
இல்ல மழையில குறைவா?
இல்ல வெள்ளாமையில குறைவா? இல்ல இல்ல வீட்டுல வர்றது குறைவா?
யார குறைவாங்கிறீங்க? யார குறைவாங்கிறீங்க?
இல்ல குறையே இல்லைன்னு.
எக்குறையும் இல்லை.
மன்னா மாதம் மூன்று வரைக்கும் வருடம் ஒரு பெண்மாய் பொழுது நமது நாட்டு மக்கள் வெள்ளமெல்லாம் வீடு வந்து சேர்கின்றன. அதுல இருந்து குறைகள் இல்லை ஐயா.
அப்ப நாட்டு மக்கள் எல்லாம் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். நம்முடைய நாட்டு மக்கள் எல்லாரும் என்ன கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் அமைச்சரே?
பெருங்குறை ஒண்ணு இருக்குதுங்க.
என்ன பெரும் குறையா நம்முடைய நாட்டிலா?
ஆமாங்க ஆமாங்க
இந்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் வீதியில் ஒரே ஒரு குறையா?
ஆமா.
அப்படிப்பட்ட குறை என்ன
அரசே, வருஷம் ஒரு முறை நம்ம முத்தாரம்மன் கோவில் திருவிழா சாத்திர திருவிழா கும்பிடுறது வழக்கம். அது போல இந்த வருஷம் ஆடி மாசம் வந்துருச்சு. திருவிழா நம்ம கும்பிடலையே அமைச்சரே. அரசே
அதாவது அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் வீதியில் வருடத்துக்கு ஒரு முறை நம்முடைய முத்தாலம்மன் கோவில் திருவிழா சாற்று சாற்று வழக்கம் தான். அது உண்மைதானே?
உண்மைதாங்க.
திருவிழா சாற்று சாட்ட வேண்டிய உங்க உங்களுடைய வழக்கம் தானே?
ஆனா திருவிழா கும்பிடுறது அதுல ஒரு குறை இருக்குது.
தேதியை குறிப்பிட வேண்டியது உங்களுடைய கணக்கு தானே?
அரசே, தேதி குறிப்பிட்டலாம், மாதம் முடியலாம், ஆனா அதுல ஒரு குறை இருக்குதுங்க.
அதுலயே ஒரு குறையா?
ஆமாங்க
குறைன்னு சொல்றீங்களா குறைன்னு சொல்றீங்களா?
அரசு. இல்ல குறைகள் குறை குறை.
குறை.
அரசே, வருஷம் ஒரு முறை நமது முத்தாரம்மன் கோவில் திருவிழாவிற்கு கலை நிகழ்ச்சி நடத்துவது வழக்கம்.
அதாவது அமைச்சரே, வருடத்துக்கு ஒரு முறை அருப்புக்கோட்டை திருப்பதி முத்தாலம்மன் கோவில் திருவிழா சாஸ்திர சாற்றுவது வழக்கம்.
அரசே, ஆமா,
அதே போல் இந்த வருடமும் முத்தாரம்மன் கோவில திருவிழா சாஸ்திர சாட்ட வேண்டும் என்று பதினெட்டு பட்டி மக்கள் எல்லோரும் கூறிக்கொண்டு இருக்கின்றார்கள்.
ஒரு நாளா.
அதைத்தான் போய் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ஆமாங்க அரசே, திருவிழா சாத்துறதுக்கு திருவிழாவுக்கு கலை நிகழ்ச்சி வைக்க வேண்டும் அல்லவா?
அப்புறம் திருவிழா சாஸ்திர சாட்ட வேண்டியது. ஆமா, தாங்கள் தாங்கள் விருப்பம் என்ன நிகழ்ச்சி வைக்க வேண்டும் சொல்லுங்க.
கலை நிகழ்ச்சி பல்வேறு முறை கரகாட்டம். அரசே, நாட்டு மக்கள் விருப்பப்படி நம்ம வைக்க வேண்டும் அல்லவா?
ஓஹோ, அப்படி ஒரு கணக்கு இருக்கின்றதா?
நாட்டு மக்கள் வேறு மாதிரி விருப்பப்படுறாங்க. ஆமாங்க,
நமது விருப்பம் அல்ல, நாட்டு மக்கள் என்ன கூறிக்கொண்டு இருக்கின்றார்களோ அதைத்தான் நாம் நாம் நாட்ட வேண்டும்.
உண்மைதான்.
அப்படி என்றால் என்ன மக்கள் விரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள்?
அரசே, வருஷம் ஒரு முறை நமது முத்தாரம்மனுக்கு திருவிழாவிற்கு கரகாட்டம் எல்லா ஆடல் மாடலு, சிலம்பாட்டம், சினிமா படம்லாம் வச்சிருக்கிறோம்.
கரகாட்டம் மயிலாட்டம் வைத்திருக்கின்றோம்.
ஆனா இந்த வருஷம் வித்தியாசமா கொண்டாடணும்னு ஆசைப்படுறாங்க.
அது என்ன வித்தியாச நிகழ்ச்சி?
அரசே, யாரோ மதுரை ஜில்லா சிவகங்கை மாவட்டம் யாரு ஆனாமலை ஒத்தக்கடை, ஒத்தக்கடை அருகில் சித்தாம்பட்டி, சித்தாம்பட்டி அருகில் சக்கம்பட்டி, சக்கம்பட்டியில சேதுபதிக்கு செம்பாதிக்கு பிறந்த மகன் ஒரே மகன் வெள்ளச்சாமியார். அந்த வெள்ளச்சாமி மாடு பிடிக்கிறதுல, சிலம்பு சுத்துறதுல எல்லாத்துலயும் பேர் வச்சு விழுந்துக்கிட்டு வர்றாராம். அவரு இந்த வருஷம் நமது கோவில் திருவிழாக்கு வரவழைத்தா நாட்டு மக்கள் எல்லாம் ஆசைப்படுறாங்க.
அமைச்சரே, என்ன தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
அரசு,
மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யாமலை ஒத்தக்கடை அருகில் உள்ள சிட்டம்பட்டி, சிட்டம்பட்டி அருகில் சக்கம்பட்டி சேர்ந்து சேதுபதிக்கும் செம்பாய்க்கும் மகனாக பிறந்த வெள்ளாச்சாமியின் சிலம்பாட்டத்தை பார்க்க வேண்டும் என்று பதினெட்டு பட்டி மக்கள் எல்லோரும் அவள் இருக்கின்றார்களா?
ஆமாங்க, உண்மைதான்.
அப்படி சிலம்பாட்டத்தில் அவன் வந்து சிலம்பாட்டத்தில் சிறந்தவன் இருக்கின்றானா?
சிலம்பாட்டத்தில் சிறந்த பேர் பெற்று வழங்கிறார் அவர்தான்.
வெள்ளச்சாமி நீங்க பார்த்திருக்கிறீர்களா?
நான் பார்த்தது இல்லைங்க.
நீங்க பார்த்ததில்லை. அப்படி எப்படி என்றால் பதினெட்டு மட்டு மக்கள் எல்லோரும் அவனை விரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அரசே, நமது அருப்புக்கோட்டை திருப்ப திருப்பத்தூர்ல அருகாமையில ஏதோ முத்துமாரியம்மன் கோயில் இல்லையா, அந்த கோயில வந்து சிலம்பாட்ட சுத்துறாரா. நாட்டு மக்கள் ரொம்ப விருப்பப்பட்டாங்க. அதனால இந்த இந்த நம்ம கோயில் திருவிழா இருக்கு, இங்க வரவழைச்சா
அதான் நாமகள்
இங்க வரவழைச்சா நல்லா இருக்கணும் நாட்டு மக்கள் ஆசைப்படுறாங்க.
கூறிவிட்டார்கள்.
உண்மைதான்,
நாட்டு மக்கள் என்ன விரும்பிக் கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய என்னுடைய வேலை, நம்முடைய வேலையும் ஆகட்டும்.
உண்மைதான்,
நாட்டு மக்கள் என்ன விரும்பிக் கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும்.
உண்மைதான்.
உடனே சென்று வெள்ளச்சாமிக்கு அழைப்புதல் கொடுத்து வாருங்கள்.
தாங்கள் உத்தரவுங்க. அரசு போறது சரி, அட்வான்ஸுக்கு காசு அங்கே எடுத்துக்குவேன், பஸ் செலவுக்கு காசு.
அமைச்சரே, நான் வந்து மன்னராக பணிபுரிந்து வருகின்றேன்.
அரசு, ஆமா,
என்னுடைய கணக்கு வழக்கெல்லாம் யார் பார்த்து வருகின்றது?
நான் தான்.
அவ கணக்கு வழக்கு வாங்குறது தான் இருக்கும்.
ஆமா,
அவனுக்கு அதாவது வெள்ளச்சாமிக்கு எவ்வளவு அட்வான்ஸ் கொடுக்க வேண்டும், போக்குவரத்து செலவு எவ்வளவு அப்படின்னு அவன் கொடுத்து விட்டு கணக்கை சரியாக எழுத வேண்டும்.
ஐயாயிரத்தி ஒண்ணு. எனக்கு ஒரு நூத்தி இருபது ரூபா கொடுங்க.
அதையும் கணக்கு சேர்த்து எழுதிக்க.
தாங்க உத்தரவுங்க. இந்த படுத்திருக்கிறவங்க எந்திரிச்சா பரவாயில்ல,
மறுபடியும்
தண்ணியெல்லாம் ஊத்த வேண்டியதில்லை, இவ்வளவு அவங்களும் எந்திரிச்சிருவாங்க.
மறுபடியும்
அனைவரும் எல்லாமே எந்திரிங்க. இப்பொழுது வெள்ளச்சாமி வரப்போறாரு. தயவு செய்து படுத்துக்கூடாது இருக்க. சாமி அழைக்க போறாங்க. சாமி அழைக்கும் போது சிறுபிள்ளை மத கருத்து கூடாது. தயவு செய்து இல்ல ஐயா சின்னாயி என் தங்கச்சி எழுப்பி போச்சு. தாங்கள் உத்தரப்படி எந்த தேதிக்கு அட்வான்ஸ் கொடுக்கட்டும். அரசு விருப்பம் போல மந்திரி செஞ்சுட்டு வரேன்.
அதாவது தை மாதம் மூன்றாம் தேதி வழக்கம் போல் உறங்காம்பட்டி சல்லிக்கட்டு நடப்பது வழக்கம் அல்லவா?
தை மாசம் மூணு ஆமா,
என்னுடைய தங்கை வெள்ளையனுடைய வளர்ப்புக்களை உறங்காம்பட்டி சல்லிக்கட்டுக்கு அழைத்து செல்வது வழக்கம்.
உண்மைதான்.
அந்த உறங்காம்பட்டி சல்லிக்கட்டுக்கு என்னுடைய காலை அழைத்து சென்ற தங்களுடைய வளர்ப்புகளை அழைத்து சென்று விட்ட பிறகு அந்த வழியாக சென்று உறங்காம்பட்டிக்கு வெள்ளச்சாமிக்கு அழைப்பதை கொடுத்து விட்டு அட்வான்ஸ் கொடுத்து விட்டு மறுபடியும் என்னை வந்து நீ சந்திக்க வேண்டும்.
தாங்கள் உத்தரவு.
ஆகட்டும்.
ஆகட்டுங்க.
இப்ப நேரம் எங்கே போறிய?
நேரம் முச்சந்தி கொண்டு நினைக்க போறாங்க.
எதுக்கு எதுக்காக நீங்க முச்சந்தி போறிய?
இல்ல சக்காப்பட்டி போறாங்க.
சக்கம் போட்டு போறீங்களா?
ஆமா,
முதல்ல சக்கம் போட்டு போக வேண்டாம். நேரடியாக என்னுடைய தங்கை என்னுடைய தங்கை வெள்ளையனுடைய வளர்ப்பு கலையை தெல்லம் தெளிவாக சென்று நம்முடைய தெப்ப குளத்தில் சென்று நல்ல நீரில் அழைத்து என்ன நல்ல குளிப்பாட்டி முறையை வைத்து விட்டு நேராக உறங்காம்பட்டி சல்லிக்கட்டு உறங்காம்பட்டி சல்லிக்கட்டு முடிந்தவுடன் வெள்ளச்சாமிக்கு அழைப்பதை கொடுத்து சிலம்பாட்டம்.
நேரா மாட்டை ஓடிட்டு போறேன். போய் சரி, தாங்கள் உத்தரவு. ஆகட்டும்.
இது என்னுடைய உத்தரவு.
தாங்கள் உத்தரவு எப்படி? முதல்ல ஜல்லிக்கட்டை மாட்டை ஓட்டிட்டு போனேன்.
நம்முடைய பதினெட்டு பட்டி.
பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. பத்து மாசம் பத்து மாசம் என்ன சுமந்து பெற்றெடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் ஓரத்தத்தை எல்லாம் வாழா தந்து குட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம துச்சி தும்பு சேராம, எறும்பு அண்டாம துச்சி தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுப்பேன் அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. அக்காட்டி வேலை குடிச்சி அக்காங்க சொல்லி கொடுத்தேன்.
அத்தாட்டி வெள்ளம் கொடுச்சி அத்தாங்க சொல்லி கொடுத்தேன். அன்னாரம் உள்ள கொடுத்து நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்தேன். சில்லு வாடை சேர்த்து வச்சு சிலை கொண்டு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணலன்னா அம்மா அங்கமே மகரி நிற்பேன் அம்மா. கொஞ்ச நேரம் காணலன்னா அம்மா அங்கமே மகரி நிற்பேன் அம்மா. பத்து மாதம் பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா. உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. காய்ச்சல் வந்து நம்படுத்தா கசாயத்தை குடிக்க வச்சேன். காய்ச்சல் வந்து நம்படுத்தா கசாயத்தை குடிக்க வச்சேன். ஏன் புள்ள கழுத்து என்று எட்டு ஒரு சொல்லி வச்சேன். ஏன் புள்ள கழுத்து எட்டு ஒரு சொல்லி வச்சேன். காலையே விட்டு கூட தாயை என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தையிலே அம்மா, உன்னை பாட உன்னை பாட வார்த்தையிலே அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் இருந்தீங்க சும்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் இருந்தீங்க சும்மா. பத்து மாசம் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தை எல்லாம் பாழாத்தந்து குட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம சிதும்பு சேராம, எறும்பு அண்டாம சிதும்பு சேராம தொப்புப்படி அறுத்தெடுத்த அம்மா, தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. பெத்த தாயை வணங்கியாச்சு. எத்தொழில் செய்தாலும் முதற்கடவுள் விநாயகப் பெருமான். வலிக்கத்தான் பீனாக்கினங்கிறது விதி இருந்தா யாரால மாற்ற முடியும்? விநாயகப் பெருமானை வணங்கி அதன் பிறகு எனது கதையினை துவங்குகிறேன்.